இப்ப நீ நீங்க நீங்க இந்த இந்த இன்றைக்கு இந்த ப- பாரிஸ் அஹ், தெருச்சண்டியர்கள் அப்படி நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த நிகழ்வை நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அந்த நிகழ்வை நடத்துற ஆள் வந்து ஒ- ஒரு புலிகளை பிரமுகப்படுத்துறது, புலிகளுக்காக தன்னை உயிரை கொடுக்குறன்னு சொல்ற முரளி என்றவர். அவர் வந்து லாச்சப்பல் இல்ல பாரிஸ் பாரிஸ் அஹ், தமிழ் சங்கங்கள்ற சங்கத்தின் செயலாளர் அவர். அவர் ஒவ்வொரு வருஷமும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த தேர் நடக்கிற நேரம் விடுதலை புலிகள்ற கொடி, விடுதலை புலிகள்ற படம், விடுதலை புலிகள்ல செத்து போன மனிதர்களுக்குள்ளான இந்த கீட்டக் அதெல்லாம் விற்கிற விக்- வி- வி- அதுல நின்று பாட்டை போட்டு வியாபாரம் நடத்துற ஒரு ஆள் தான். ஆனா அவர் அந்த பெண் அந்த பெண் அந்த நிகழ்வு அந்த நிகழ்ச்சி கடந்த கால அதுல அந்த யூடியூப் நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பிரபாகரன் இல்ல இல்ல இவங்க சொல்ற தேசிய தலைவர் என்று இவங்களால உச்சரிக்கப்படுற ஆள்ற படத்தை வச்சுக்கொண்டு தான் அந்த பிள்ளை செய்யுது. ஆனா தொடர்ச்சியா அந்த பிள்ளைக்கு வந்து முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஆஹ் பலவின் ஆக்கள் அவர் அவைய தொடர்ந்து பார்வையிடுற ஆக்கள் இருக்கிறதாகவும் அவைய தொடர்ச்சியாக ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட விடுதலை புலிகள் ஆஹ் விடுதலை புலிகளை ஆதரவிக்கிற ஆக்கள் இருக்கிறதாகவும் இருக்கும். அந்த உரையாடல்களையும் நீங்க பார்க்கலாம். நீங்கள் உங்களோட பேரை சொல்லி அந்த புள்ளை சொல்லுதானே பழைய உரையாடலை பாத்தீங்கன்னா நீங்க வெளியே போங்க, நீங்க நில்லுங்க, உள்ளுங்கோன்னு அது சொல்லுது. இந்த தாக்குதல் நேரத்துல நடக்கிற உரையாடலை நீங்க சரியா உத்து பார்க்க வேணும். அந்த மொழி நட, அந்த நிகழ்ச்சி, அந்த புள்ள வாரத்து அதுக்கு வாரது, அதுக்குள்ள இருக்கிறது எல்லாம் வந்து இந்த குரூப்புக்கு எப்படி தெரியுதுண்டு. நான் இதை வந்து இன்னொரு பக்கத்துல இலங்கையில நடந்த சம்பவத்தோடையும் ஒப்பிட்டு அஹ், தான் இதை சொல்றேன் நான். அப்ப அந்த புள்ள வரக்குள்ள அது வந்து ஒரு கராரா தான் ஆரம்பத்துல கதைக்குது. அதுக்கு பின்னால அந்த புள்ளோட பேரை சொல்லி அன்பா கதைக்கிற ஒரு போக்கும், அந்த கையில அந்த புள்ளோட சட்டையை பிடிச்சி இழுக்கிற அந்த சேட்டத்தனமும், அந்த புள்ளைக்கு அடிக்கிற விதமும் வந்து ஒரு செல் அ- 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 அதெல்லாம் நீ அந்த அந்த மொழி நடைய பார்க்க வேணும். என்ன அந்த மொழி நடை தான் மிக முக்கியமானது. என்ன சம்பவம் இல்லை, இப்ப எங்க இருக்கிற சம்பவம் இல்லை, அந்த வீடியோ பார்க்கிற ஆட்கள் இந்த சம்பவம். அப்ப இதுல என்ன தெரியுதுன்னு சொன்னா, ஒரு இந்த இந்த பிற்போக்கு தமிழ் தேசியத்தை கட்டி வளர்த்த எல்லா தமிழ் தரப்பும் வந்து ஒரு பலவீனம் அடைஞ்சு போற ஒரு போக்கொண்ட இங்க பாக்குறோம். இதே நேரத்துல இது ஒரு வியாபாரமா மயப்படுத்தப்படுற ஒரு போக்கையும் இங்க பாக்குறோம். இதை நீ தமிழ் மக்களுக்கு செல்லுபடியாகாத ஒரு சூழலை வருகுது. இப்ப கனடாவில அனுரா வந்தோடனே ர- அதுக்கும் ஒரு ஆயிரம் தமிழர்கள் போறார்கள்ண்டா இந்த போக்குகள் தான் இருக்கு. இது வந்து ஒரு இதன அந்த புள்ள பேசின விஷயம், அந்த புள்ளைக்கு தாக்குன விஷயம், அந்த புள்ளைக்காக ஆதரவாக கதைக்கிற மனுஷர்கள், இது எல்லாத்தையும் பார்த்தா அந்த புள்ள இன்றைக்கு வரைக்கும் போலீஸுக்கு போகல. ஆனா சமூகம் மீது அக்கறை கொண்ட மனிதர்கள் அஹ் இங்க தே- இப்ப அரச ஆஹ் உல- போலீஸோடையும் அரச நிர்வாகங்களோடையும் இது பற்றி தொடர்புகளை கொண்டதும் அதுக்கான இதுகளை செய்யறதாகவும் தான் நான் அறிகிறேன். அப்ப இந்த இந்த விஷயத்துல என்னன்னா, இதுல பேசின ஆட்கள் எல்லாருமே வந்து அந்த புள்ளையோட தொடர்ச்சியா இருந்திருக்காங்க. ஆனா இப்ப அந்த புள்ள மேல சொல்ற ஒரே ஒரு பாரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இப்ப அந்த புள்ளை சொல்லுதானே தமிழ்ச்செல்விய தமிழ்ச்செல்வன் என்ன என்ன பூனாமான்ன்றதும் நான் பிரவாரண ஆஹ் உச்சரிக்கிறதுக்கு என்னடா தகுதி வேணும் என்று கதைக்கிறதுக்கு அங்கால இந்த புள்ள மேல பாரிய குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்படுது. ஈழத்தமிழன் எல்லாம் வந்து ஒரு பாரி என்னத்துக்கோ பிறந்தண்டோ வருகுது. அது அது நாங்க உச்சரிக்க கூட என்றா நாங்க தாயிட அந்த இதுல வந்தபடியா அதை உச்சரிக்க கூட அது சொல்லப்படுது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி இங்க வருது என்னண்டா தோழர், அந்த புள்ளதான் இதை சொல்லுது. ஆனா இன்னைக்கு இந்த தமிழ் தேசியத்தை உச்சரிச்சு கொண்ட விடுதலை புலிகளை ஆதரிச்ச ஆக்கலண்டாலும் சரி, இந்த கஜேந்திரம் பொன்னம்பலம் இல்ல இந்த விடு அந்த பிற்போக்கு தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிற ஆக்கள் எல்லாரும் சொல்ற விஷயம் என்ன? வடக்கு கிழக்குல சிங்கள இராணுவத்தால கற்பழிக்கப்பட்டார்கள், சிங்கள இராணுவம் கற்பழிச்சது. இந்த கஜேந்திரம் பொன்னம்பலம் பேசுறப்படித்தானே, இந்திய இராணுவம் கற்பழிச்சது, இபிஆர்ல கற்பழிச்சது, புலட் வன்னில கடந்து கற்பழிச்சது, டெலோ கற்பழிச்சது, இபிடிபி கற்பழிச்சது, கடைசி வரைக்கும் கடைசியில புள்ளையானாக்கள்ற குரூப்பும் கற்பழிச்சன்னு சொன்னா, இந்த முப்பது வருஷத்துல இவங்க உச்சரிக்கிற இந்த தமிழ் தேசிய விடுதலை புலிகளால உச்சரிக்கப்படுற விஷயம் கற்பழிக்கப்பட்டா வடக்கு கிழக்குல இருக்கிற எந்த தாயும் எந்த சகோதரியும் சொந்த இதை இழந்த பெண்களாகத்தான் இந்த தமிழ் தேசியம் இதை கட்டமைச்சிருக்குது. அப்ப இந்த விஷயத்துல அந்த புள்ள அது ஏன் சொன்ன வந்ததுன்றது எனக்கு எனக்கு இது அது எங்க இருந்து அது எங்க கனெக்ட் ஆகுதுன்னு அதை கேட்கிற ஆக்களும் இதுகளும் நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேணும். ஒரு முப்பது வருஷமா வந்து இந்த சமூகம் எண்பத்தாறுக்கு பிறகு என்னண்டா சொல்றேன்னா, சிங்கள இராணுவம் கற்பழிச்சது. அந்த முழு முழு வடக்கு கிழக்குல இருக்க பெண்கள் எல்லாம் கற்பழிக்கட்ட மாதிரி தான் இவனோட கற்பனை. அப்ப இந்த சொல்ற ஆக்கள் பொடியங்கள் எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு. அப்ப இவங்கெல்லாம் யாருக்கு வந்தாங்கன்னு எனக்கே ஒரு கேள்வி இருக்குது. அந்த முழு தாய முழு சகோதரிய கொச்சப்படுத்துற ஒரு போக்கு தான் தமிழ் தேசியத்திட்ட இருக்கிற ஒரு போக்கு. இதை நீங்க மிக அவதானமா இதை பார்க்க வேணும் இந்த விஷயத்துல. இது ரெண்டாவது, இதுக்கு அங்கால நாங்க போவோம். இன்றைக்கு இந்த நிகழ்வு நடந்தது, நடந்து போயிட்டு அந்த புள்ள கேஸுக்கு போகல. இன்றைக்கு இந்த சூழலை பாருங்க, இலங்கையில வந்து இந்த இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு மாற்று நிலைமை உருவாகுது. யாழ்ப்பாணத்துல கூட்டத்தை போட்டா அது என்பிபிக்கு எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் போகுது. கிளிநொச்சியில கூட்டத்தை போட்டா ஆயிரக்கணக்கான மக்கள் போகுது. கனடாவுல போட்டாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் போகுது.
இது வந்து கணக்கு பேருக்கு பிரச்சனையா வந்துட்டு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்றைய ஒரு நிகழ்வை பார்த்தேன், கிளிநொச்சியில வந்து அமைச்சர் டக்ளஸ் சேனாதிபதிக்கு பெரிய ஒரு இது ஒன்று நடக்குதுன்னு. அப்ப இது என்னண்டா, இந்த இதுல இந்த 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 சம்பவத்திலையும் ஒரு பொடியன் சொல்றான், தலைவரை பத்தி பேசினான் அப்பனண்டாலும் நான் அறுப்பனண்டு. ஆனா தலைவரை கட்சியோட போட்டவனுக்கு கல்லாலையும் எறியல்ல இன்றைக்கு வரைக்கும். ஆனா திடீரண்டு இந்த இந்த தென்னிலங்கையில இருக்கிற மாற்றம், தமிழ் தமிழ் சமூகத்துக்குள்ள இருக்க சிந்தனைக்குள்ள ஒரு மாற்றம் பதினாலு வருஷத்துக்கு வந்து மாறி வரக்குள்ள கிளிநொச்சியில அமைச்சருக்கு எதிராக பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குதாம். அது என்னண்டு நடக்குது? இதேன் இவ்வளவு நாள் நடக்கல? இவ்வளவு தேசியமும் இதுவும் தோத்து போன நேரத்துல கல்லால கூட எறியாத பிரபாகரனால வளர்க்கப்பட்ட பதினேழாயிரம் சரண்ட பண்ணின பதினேழாயிரம் போராளிகள்ல ஒருவன் கூட இல்லாம திடீரென்று அமைச்சருக்கு எதிரான ஒரு இதொன்று நடக்குதுண்டா. இந்த இந்த சிந்தனை தமிழ் ஆக்கள்கிட்ட இருக்கிற ஒரு போக்கு என்னண்டா, இது என்னண்டா, கடந்த காலத்துல அமைச்சர் வந்ததெல்லாம் வந்து இந்த விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் தமிழ் தே இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிரான இடதுசாரிகள்ற இந்த என்னண்டாலும் அவன் வந்துட்டு போகணுமென்ற வாக்குகளால வந்தவர் தான் அவர். அப்ப அது வந்து சரிஞ்சு போற நேரமான ஒரு நாடகமாண்ட அதையும் பார்க்கிறேன். லாச்சப்பள்ளிலையும் நான் பார்க்கிறேன். என்னண்டா, இந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு வாதம் வந்து இல்லாம போற போது இப்படியான சூழல்களை உருவாக்கி இதுக்கான சாதகமான சூழலை தமிழ் மக்கள்கிட்ட நாங்கள் தானே இந்த வீரத்தை இது காட்டுற ஒரு போக்காண்டு கூட என்னால அது தோண்டப்படுது. நீங்க ஒரு கடந்த காலத்துல நீங்க பார்க்கலாம், அது பேர் ஞாபகம் இல்லை தோழர் ராமமூர்த்தி தோழர் போலாக்கள் சொல்லலாம். இந்த லண்டன்ல ஒரு பொம்புல தேசியத்துக்காக சாகும் வர உண்ணாவிரதம் இருந்தண்டு பார்த்தா, அது பின்னால பிறகு பார்த்தா புருஷன் யாரையோ வேற ரெண்டாவது கல்யாணம் கட்டிட்டாதோ யாரோடய போய் இருக்காளோண்ட விரக்தியில போய்த்தான் அது இருந்ததுண்டு கடைசியில அது வந்துச்சு. அது யாருக்கும் தெரிஞ்சா அதை சொல்லுங்க. அவரோட பேரெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு ஒரு ரெண்டோ மூன்று வருஷத்துக்கு முதல் நடந்த சம்பவம் அது. அதை நீங்க அதை பிறகு அதை பிறகு நீங்க சொல்லுங்க. அப்ப இந்த போக்குல தான் இந்த விஷயங்களை ஆய்வு செய்ய வேணும். வடக்கு கிழக்கில் இருக்கிற இளம் தலைமுறை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற சாதாரண மக்கள், சாதாரண பிள்ளைகள், இளைஞர்கள் இளைஞர்கள் ஒப்பிட்ட அளவுல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அஞ்சு வயசுல இருந்தவனுக்கு இன்றைக்கு பத்தொன்பது இருபது வயசு ஆகுது. அஞ்சாறு வயசுல இருந்தவனுக்கு அவன் வந்து இந்த விஷயங்களை இந்த உலகத்தோடையும் இந்த சமூகத்தோடையும் இந்த மாற்றங்களோடையும் தன்னை இணைச்சு கொண்டு போகக்குள்ள இந்த போலித்தனமான அரசியல் போக்குகள் வந்து இல்லாம போறதை நாங்க அவதானிக்கிறோம். அது ஒன்று லாச்சப்பல், இன்னைக்கு கிளிநொச்சி, இது ஒரு அம்பா அம்பாறையில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இது இது அது வந்து ஒருத்தர் ஒரு ஒரு இன்னொரு கட்சி, அதை நான் முழுமையா அறியல, நான் இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு கட்சியில காரியாலயத்தை நீங்கள் தொடர்ந்து நடத்தக்கூடாது, நடத்தினா நாங்கள் பத்த வைப்போம் என்று இன்னொரு தரப்பு சொல்லுதானே. அது வந்து நான் முழுமையான விவரம் அடுத்த அடுத்த ஒரு இதுல வந்து நான் அதை பேச வேண்டிய தேவை எனக்கு இருக்குது, அது பிறகு பேசுவோம். இந்த சூழல் தான் இருக்குது. இப்ப இப்ப இந்த சூழலை நாங்க மேற்கொள்றோம். இப்ப நீங்க இப்ப சீலன் சொன்ன மாதிரி ஒரு கடந்த நேற்று நடந்த இந்த கருத்துக்களமோ என்னன்னு சொல்லி ஒரு குரூப் ஒன்று இருக்குது. அந்த குரூப்ல இந்த விஷயம் பேசினபடியா நான் அதுக்கு போனேன் தோழர். அதுல போய் உண்மையா நடந்த சம்பவம் யாரு, இந்த முரளி யாரு, இதாருன்னு பேசினது. அப்ப இந்த பேசக்குள்ள அங்க எழுப்பப்பட்ட கேள்வியில வந்து ஒரு கேள்வி ஒன்று எனக்கு எழுப்பப்பட்டுச்சு. இந்த தமிழ் சமூகம் வன்மமான சமூகமா இல்ல சும்மாண்டு? அப்ப நான் அதுக்கு பதிலளிச்சிருப்பேன் அங்க. ஏண்டா அவங்க ஒரு தலையங்கத்தை போட்டிருக்காங்க, அதுக்குள்ள அதுக்குள்ள வந்து பேசுறாங்க, அதை பத்தி பேசக்கூடாது, அதை குழப்பக்கூடாது. அதுல ஒரு மாற்று சிந்தனையான ஆட்கள் வந்து பேசுறத நான் அவதானிச்சேன். அதை நாங்க ஊக்குவிக்கணும் மண்டத்தாக நாங்க அதுல போய் குளறுபடி பண்ணக்கூடாதுக்கு அது பேசல. நான் வன்மம் என்று என்ன நினைச்சேன்டா, அவங்க இதுல யாராவது இருந்தா கேட்டுக்கணும். நான் வன்மம் என்று என்ன நினைக்கிறேன்டா, நான் பேசப்பட்ட விஷயத்துக்கு சொன்ன விஷயமும் என்னட்ட கேட்கப்பட்ட கேள்வியையும் தான் நான் வன்மமாக நினைக்கிறேன். தமிழ் சமூகத்துல வன்மமாக வன்மமாக ஏனென்றா நான் எப்படி ஸ்ரீலங்கா அரசாங்கத்துல தமிழன் என்ற அடிப்படையில நான் ஒரு இரண்டாம் தர பிரஜையாக நான் எப்படி உணர்றேனோ அதே மாதிரிதான் தமிழ் தரப்பிட்ட இருந்து எழுப்பப்படுற கேள்விகளும் எங்கள் மேல இல்ல யாழ்ப்பாண மேலாதிக்க மேலாதிக்க இந்த பிற்போக்கு சிந்தனையால் எழுப்பப்படுற கேள்விகளையும் நாம் வன்மமாகத்தான் நாம் பார்க்கிறது. ஏண்டப்ப ஜெகநாதன் தோழர் இதுல பேசினார் தலித் சம்பந்தமா, அது இன்னொரு தலையங்கத்துல தோழர் நாங்க அதை பற்றி பேச வேணும். ஒரு சமூகத்துக்காக போராடுற ஆட்கள் அந்த சமூகத்துல நலன்ல இருந்து எப்படி போராடுறது, இல்ல அந்த சமூகத்துல நலன்களை கொண்டு அதிகார வர்க்கத்திட்ட கொண்டு நாங்கள் விட்டுட்டு போறதான்றது இன்னொரு தலையங்கத்துல நாங்க பேசுவோம் தோழர். அது இப்ப இந்த விஷயம் வன்மம் என்றது வந்து உடல் ரீதியாக வஞ்சிக்கிற மட்டும் இல்லை, நான் ஆத்ம ரீதியாக என் மனதுக்குள்ள நான் இதை வன்ம என்ன இப்படி பார்க்கிறது வன்மம் என்று நினைக்கிறது. இப்ப யாழ்ப்பாணத்தை ஆள் ஒரு ஆள் என்ன கிழக்கு கிழ யாழ் மட்டக்களப்பான் என்று சொல்றதே வன்மமானதுதான். அப்ப அந்த வன்மம் என்ற விஷயம் வந்து அதுல இருந்தா வார. அதுக்கு நான் வந்து அதுல ஒரு ஆள் தான் அந்த வன்மம் சம்பந்தமா பேசின ஆள்ற பேர் என்னன்னா என்ன பழுவேட்டையோ இன்னொன்று ஒரு ஆள் தான் இந்த கேள்வியில பல கேள்வியில தமிழ் சமூகம் சோழ சோழர் காலத்திலிருந்து நாங்கள் ஒன்றும் வந்து இதுக்கு பிஹெச்டி முடிக்க தேவையில்லை. கம்புச்சியாவிலிருந்து இந்தோனேசியா வரைக்கும் வந்து சோழ மன்னன் என்னத்தை புடுங்கினார், அவர் எந்த எத்தனை பொம்பளைகள் அழிச்சார், எத்தனை பொம்பளைகள் தலைமைத்துல கயிறு எழுத்து தேர் எழுத்தினார்ன்ற அந்த இதுக்கு நான் போறது இல்லை. நான் என்ன பாக்குறேன்னா எந்த இண்டே இண்டே சூழல் நான் வாழ்ந்த காலத்துல என்ன நடக்குது, என் வாழ்ந்த காலத்துல எவன் தலைவனா மக்கள்ற தலைவனா மக்கள்ற நலனுக்காக நின்றான், ரெண்டாவது அந்த கொல்லைக்கு என்ன நடக்குதுன்ற விஷயத்துல இருந்தான் இந்த விஷயங்களை நான் பாக்குறது. நான் ஒன்றும் வந்து நாலு இங்கிலீஷ் சொல்ல பாவிக்கிறதாலேயோ இல்ல அடுத்த பிஹெச்டி முடிச்சு கெட்டித்தனத்தை காட்டுறதுல இருந்து நான் விஷயத்தை பார்க்கிறேன். எனக்கு முன்னால இந்த சமூகம் என்ன சாதாரண வாழ்வு நிலையில் இருக்கிற சமூகம் எப்படி நடந்து கொள்ளுது, நான் அதுக்கு எப்படி இதா செய்யறேன். இப்ப அதுல உனக்கு ஒரு கேள்வி கேட்ட போது மண்டையங்குருப்பா அப்படி என்ன என்ற ஒரு கேள்வி வந்தது. அந்த மண்டையங்குருப்புன்ற விஷயமே வன்மத்திலிருந்து தான் எனக்கே வருது, எனக்கும் வரும் உங்களுக்கும் வரும். நாங்கள் வந்து ஒ- ஒருத்தர் ஒருத்தரை வெட்டி கொலை செய்து இல்லாம ஆக்கி ஆயிரக்கணக்கான ஸ்ரீலங்கா அரசாங்கம் கொலை செய்ததை விட போரியல் கொண்டாது எங்க இருந்து வந்தது? தமிழ் சமூகத்திட்ட இருந்த வன்மம். தமிழ் சமூகத்துல வன்மம் வந்து நீங்க நினைக்காதங்க அமுதலிங்கம் பேசின இயற்கை மரணம் இல்லை என்று அல்பிரட் துரைப்பாக்கு சொன்னதிலிருந்து வந்ததென்று. யாழ்ப்பாணிய சிந்தனையில வந்து தலி சமூகத்துக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அனைத்துமே தமிழ் சமூகத்தோட வன்மம். அப்ப இதுகளை வந்து தங்கட வாழ்நாளில் நடந்த விஷயங்களை புரிஞ்சு கொள்ளாம ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வருஷத்துக்கு முன்னால போய் கல் தோண்டா மண் தோண்டா காலத்துல மூத்த தமிழ் தமிழ் குடியன்னா கல்லும் தள்ளும் தோண்டாம இவன் அப்ப பிறந்தானு எனக்கு விளங்குறது இல்ல. அது போய் சோழ மன்னன்ல போய் அது ச- கம்புச்சியா அங்க இங்கெல்லாம் அங்க எல்லாம் சொல்லுவாங்க என்ன, பக்கத்துல ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்கான், அவன் தலைவனா இருந்திருக்கான், நல்ல மனுஷன், அவனை பத்தி யோசிக்காம இடதுசாரி சிந்தனையை சிந்திச்சோன்னே கால் மார்க்ஸ தேடுறது, லெனினை தேடுறது, அங்கால மாவோவை தேடுறது. டேய், உனக்கு பக்கத்துல வாழ்ந்தவன் எப்படி வாழ்ந்திருக்கான், அவன் சமூகத்துக்கு நலனா வாழ்ந்திருக்கானா இல்லையான்னு பார்த்தாலே இந்த சமூகத்துக்கான முன்னேற்றத்தை நோக்கி நகரும் தோழர். இது பற்றி வேற என்ன விஷயம் பேசுறேன்னா தொடர்ச்சியா புறவு பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி யோகராஜா தோழர். நிறைய நிறைய விஷயங்களை தொட்டு சென்றீர்கள். வன்மம், வன்மத்தினுடைய இது இது சொல்லி பாலியல் வன் வன்கொடுமை பற்றி.